அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவோட தொடர்ச்சியாக இந்த வீடியோ அமைஞ்சிருக்குது. பாபா வந்து சீரடிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ஒரு பழைய மசூதியை தேர்ந்தெடுத்து அதில் தஞ்சம் அடைகிறாரு. அதை நல்லா சுத்தப்படுத்தி சீர்திருத்தி அழகுபட வைக்கிறாரு. எதிர் அந்த மசூதிக்கு எதிரில் அந்த மண்வெளியில் நிறைய நிறைய துளசி செடிகளெல்லாம் நட்டு அழகாக வளர்க்குறார். தண்ணி ஊற்றி வளர்க்குறாரு. அது ஒரு பிருந்தாவனம் மாதிரி அழகாக தோற்றமளிக்குது. பாபாவுக்கு விளக்கேற்றுறதுல ரொம்ப ஆர்வம் இருக்குது. அதனால் மண் அகல் விளக்குகளை வாங்கிட்டு வந்து அவரே திரி திரிச்சு போட்டு விளக்கேற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அவர்கிட்ட எண்ணெய் வாங்குற அளவுக்கு போதிய பணம் எதுவும் இல்லை. அதனால் அங்கே இருக்க வணிகர்கள்ட்ட வணிகர்கள்ட்ட போய் இதை இலவசமாக எண்ணெய் கேட்குறாரு. பாபா மேலே இருக்க அபிமானத்தினால அவங்களும் உடனடியாக இலவசமாகவே தினமும் எண்ணெய் கொடுக்குறாங்க. அதை போய் தினசரி அவர்கிட்ட ஒரு தகர குவளையில் எண்ணெயை வாங்கிட்டு வருவார். அந்த விளக்குகள் போய் அனைத்துல ஏற்றி மசூதி முழுவதும் வைப்பாராம். அது எவ்வளோ அழகாக இருக்கும்னு பாருங்கள். ஜெகஜோதி இரவு முழுவதும் அந்த விளக்குகள் எரிஞ்சிக்கிட்டு இருக்குமா அந்த மசூதியை சுற்றி. அது வந்து பாபாவுக்கு ஒரு மிகவும் பிடித்தமான விஷயமா அதை செஞ்சு அனுசரித்து செஞ்சிட்டு இருந்திருக்காரு. ஆனால் அந்த பாபா மேலே வேண்டாதவங்க யாரோ அந்த வணிகர்கள்ட்ட போய் சொல்லி இனிமேல் எண்ணெய் கொடுக்காதீங்க, எப்படி விளக்கேற்றுறாங்க பார்க்கலான்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அந்த வணிகர்களும் எல்லாம் பாபா போய் கேட்கும்போது வழக்கமாக அவர் போய் கேட்குறாரு. அப்போ வந்து எண்ணெய் இல்லைன்னு எல்லோரும் ஒரேடியாக சொல்லிடுறாங்க. அதுக்காக பாபா கோபமோ வருத்தமோ எதுவுமே படலை. நேராக மசூதிக்கு வராரு. அந்த தகர குவளையில் கொஞ்சம் தண்ணியை எடுத்து ஊற்றிறாரு. அதை ஒரு வாய் தான் ஊற்றிக்கிட்டு அவர் குடிச்சிட்டு அந்த அகல் விளக்கு முழுவதுலேயும் எல்லாத்துலேயும் அந்த தண்ணியை நிரப்புறாரு நிரப்புறாரு நிரப்பி திரியை போட்டுட்டு விளக்கை ஏற்றுறாரு. அந்த வணிகர்கள்லாம் இவர் எப்படி விளக்கேற்றுறாரு பார்க்கலான்னு சொல்லி அந்த மசூதியை சுற்றி வந்து ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க. பார்த்தா அவர் ஏற்றின விளக்கு ஜெகஜோதியாக எரியுது. அதுவும் இரவு முழுதும் அணையாமல் எரியுது. இதை பார்த்தவங்க அவங்களுக்கெல்லாம் மனசு ரொம்ப பதபதச்சு போயிடுது. எப்பேற்பட்ட ஒரு மகானை வந்து நம்ம வந்து எவ்வளோ சாதாரணமாக நினச்சி நம்ம இல்லைன்னு பொய் சொல்லிட்டோம் அப்படிங்கிற குற்ற உணர்ச்சியில் அவங்க மறுநாள் காலையில் ஓடி வந்து பாபாவோட காலில் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. நாங்கள் செஞ்சது தப்பு, பொய் சொல்லிட்டோம். ஆனால் அப்போ பாபா வந்து கோபமோ வருத்தமோ அவங்களை திட்டமோ எதுவுமே செய்யலை. சொல்கிறாரு, இது இது மாதிரி தப்பை இனிமேல் செய்யாதீங்க, எதிர்காலத்தில் உண்மையோடு இருக்க பழகுங்க, உண்மையை பேசுங்க அப்படின்னு மட்டும் ஒரே ஒரு உபதேசம் தான் சொல்கிறார். அதை கேட்டுட்டு அவங்க ரொம்ப நன்றியோட கேட்டுட்டு போயிடுறாங்க. இப்படி பாபா வந்து விளக்கேற்றுறதுல ஆர்வம் காமிச்ச மாதிரி அடுத்தது வந்து துணிங்கிற ஒரு புனிதமான நெருப்பை அந்த மசூதியில் உருவாக்குறாரு. வெளியில் போய் விறகுகளெல்லாம் சேகரிச்சுட்டு வருவார். அதை போ அதை போட்டு அந்த புனிதமான நெருப்பை வந்து பாபா அப்போ தான் மசூதியில் தான் ஏற்றி வச்சார். அந்த புனிதமான துணிங்கிற நெருப்பு வந்து இன்ன வரைக்கும் எரியறதா சீரடியில் சொல்லப்படுது. அவர் ஏற்றி வச்ச அந்த துணி தான் இன்னமும் ஜெகஜோதியாக இருக்குது. அது எல்லாராலையும் பார்க்கப்படுது. அதை அவங்க தொடர்ந்து அந்த பக்தர்கள் வந்து அந்த இதை செஞ்சுக்கிட்டு வராங்க, அந்த பணியை. அதில் வர அந்த சாம்பலை தான் எடுத்து பாபா வந்து எல்லாருக்கும் உதிப்பிரத உதி பிரசாதமாக கொடுத்து பலவிதமான தீராத நோய்களெல்லாம் தீர்த்து வச்சார். எல்லாருடைய பிரச்சனைக்கும் அந்த உதி வந்து மிகப்பெரிய சஞ்சீவியாக உதவி செஞ்சிருச்சுன்னு சொல்லணும். பாபா இருந்த காலத்துலேயும் சரி, இப்போவும் பாபாவுடைய கோவில்கள் எல்லாத்துலேயும் அந்த மாதிரி துணி வளர்க்குறாங்க. அந்த புனிதமான நெருப்புலேருந்து எடுக்கப்பட்ட சாம்பல் உதின்னு சொல்லி பக்தர்களுக்கு வழங்கப்படுது. இதை எல்லாரும் அறிவிங்க. எல்லாரும் ப பாபா கோயில் போகிற எல்லாத்துக்கும் இது தெரியும். இப்படி அந்த மசூதி வந்து ஒரு சாதாரண இருந்த ஒரு இடத்த அவ்வளோ ஒரு புனிதமான இடமா பாபா மாற்றினார். அது மட்டும் இல்லை, அந்த இடத்துக்கு வந்து எந்த விதமான வித்தியாசமும் இல்லாமல் முகமதியர்களும் சரி இந்துக்களும் சரி எல்லாம் ஒருமித்த மனசோட வந்து பாபா கிட்ட உபதேசம் கேட்டுக்கிட்டாங்க. அவருக்கு பணிவிடை செஞ்சாங்க. எந்த விதமான மன சஞ்சலமும் வேறுபாடும் இல்லாமல் பாபாவோட உபதேசத்தினால அன்றைக்கி வந்து அவ்வளோ ஒரு மன ஒற்றுமை ஏற்பட்டுச்சுன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். இப்போல்லாம் இனக்கலவரங்களும் அதுவும் இதுவும் எவ்வளோ விளைவுகள் எவ்வளோ மோசமாக நம்ம பார்க்குறோம். ஆனால் பாபா இருந்த காலத்தில் அவ்வளோ ஒத்துமையோடு வந்து அந்த மசூதியில் இரு தரப்பினரும் வந்து பாபா கிட்ட வந்து உபதேசம் கேட்டாங்க, பணிவிடைகள் செஞ்சாங்கன்னு சொல்லி சச்சரிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. கடைசி வரைக்கும் அவங்க ரெண்டு எல்லா இரு தரப்பினருமே பாபா பக்தர்களாக தான் இருந்தாங்க. இன்றளவு அது நடக்குது. அடுத்து வர கதைகளில் நான் திருப்பி அதை ஸ்ரீராமநவமியெல்லாம் எப்படி கொண்டாடினாங்கன்றத பற்றி அடுத்து வர இதுகளில் சொல்கிறேன் நான். இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். பாபா வந்து இன்னும் அந்த மசூதி எந்த அளவுக்கு விரிவுபடுத்தினார்ன்றது எல்லாருமே தெரிஞ்சுப்பீங்க. தெரிஞ்ச விஷயந்தான். இன்றைக்கி அது ஒரு க்ஷேத்திரமாக மாறிடுச்சு. அப்படி மாறுறதுக்கு பாபா எவ்வளவெல்லாம் அதுக்கு சேவை செஞ்சுருக்காருங்கிற கதைகளை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம் கண்டிப்பாக பதிவிடுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உறவினர்கள், நண்பர்கள் எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். பாபாவோட பக்தியை எல்லாருக்கும் நீங்கள் சொல்கிறதுனால பாபாவுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கும். இன்றைய காலகட்டத்தில் அது மாதிரி ஒரு கருணை வள்ளலான கடவுளுடைய இது நமக்கு கட்டாயமாக வேணும். ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ வந்து உலகம் ஒரு மோசமான சூழ்நிலையில் போயிட்டுருக்கு. இதுலேருந்து க மீட்டு எடுக்கணும் அப்படின்னா ஒரு சத்குரு தான் நமக்கு முக்கியம். அவருடைய உபதேசங்களை படி நடக்கணும். அவரை சரணாகதி அடைஞ்சு நம்ம வந்து எல்லாருக்கும் நல்லது செய்வோம், நம்மளும் நன்மை அடைவோம்.
இதுதான் என்னுடைய ஒரு மிகப்பெரிய ஆர்வமாக வச்சு தான் இந்த வீடியோக்களை நான் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக லைக்ஸ் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம் பதிவிடுங்க. ஓம் சாய்ராம்.